சேர்க்க ஜூன் 2ஆம் வாரத்திலிருந்து இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது கொடுக்கப்படவில்லை. தற்பொழுது அவர்களுக்கு இந்த உரிமை தொகையானது கொடுக்கப்படவிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழக அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திற்கும், சரிங்களா, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 3000 ரூபாய் வழங்கப் போவதாக தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. சரிங்களா? மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் பார்க்கப்பட்டு வருகிறது. இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வரோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? அதாவது மத்திய மற்றும் மாநில அரசுகளால் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நல உதவி திட்டங்களும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சரிங்களா? அதாவது ரேஷன் கடை மூலமாக அனைத்து தமிழக மக்களுக்கும் அனைத்து திட்டமும் வந்து பார்த்திங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகளில் அனைத்து சலுகைகளும் வந்து பார்த்திங்கன்னா வழங்கி கொண்டிருக்கிறது. சரிங்களா? அது சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா? இதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் 3000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியே இப்போ சற்று முன் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000 என்பது வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 1,40,000, அதாவது 1,40,000 நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 என்பது வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட போவதாக தமிழக அரசு சார்பில் ஒரு சில அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே போட்டிருப்பேன். சரிங்களா? அந்த நியூஸை வந்து நான் மறுபடியும் போடுறேன் பாருங்கள், நல்லா கேட்டுங்க. சரியா?
இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை சேர்க்க ஜூன் 2ஆம் வாரத்திலிருந்து இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது கொடுக்கப்படவில்லை. தற்பொழுது அவர்களுக்கு இந்த உரிமை தொகையானது கொடுக்கப்படவிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாரி நான் சொன்னேன் இல்லையா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000, சரிங்களா? அது முடிஞ்சிருச்சா? அதே குடும்பத்தை சார்ந்த தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகள், சரிங்களா? தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகள் அதே குடும்பத்தை சார்ந்தவர்கள், சரிங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 1000 என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வாயிலாக 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி படிப்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கில் வர வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு 1000 ரூபாய் சொல்லியிருப்பேன் இல்லையா? அதாவது குடும்ப தலைவிக்கு ஒரு 1000, மாணவிகளுக்கு ஒரு 1000, சரிங்களா? அது ஆக மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய் ஒரே குடும்பத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க தமிழக அரசு அப்படின்னா, இன்னும் வந்து மேற்கொண்டு ஒரு 1000 ரூபா வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதே குடும்பத்தை சார்ந்த மாணவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வழங்கப் போவதாக தமிழக அரசு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டது. சரிங்களா? அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே செயல்படுத்தலாம் அப்படின்ற உள்நோக்கத்தோடு தமிழக அரசு இருந்த நிலையில் எலெக்ஷன் வந்ததுனால அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த முடியவில்லை. சரிங்களா? அதாவது ஜூன் மாதத்திற்கு மேலே தான் 5ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இத்திட்டத்தை செயல்படுத்த போவதாக தமிழக அரசு திட்டம் தீட்டியுள்ளது. சரியா? அதாவது 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவர்களுக்கு, சரிங்களா, அதாவது ஆல்ரெடி மாணவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. சரியா? அதே போல் மாணவர்களுக்கும் ரூபாய் 1000 என்பது வழங்கப்பட போவதாக தமிழக அரசு அறிவிச்சாச்சு. சரியா? அதாவது அதற்கான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்து தொடங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே குடும்பத்தை சார்ந்த குடும்ப தலைவிகளுக்கு, சரிங்களா, குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000, சரிங்களா, அதுக்கப்புறம் அதே குடும்பத்தை சார்ந்த மாணவி, சரிங்களா, மாணவிக்கு ஒரு 1000, டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2000. அதே குடும்பத்தை சார்ந்த மாணவன், சரிங்களா, அவருக்கும் ஒரு 1000 ரூபாய் கொடுக்கப்பட போவதாக சொல்லியிருக்காங்களா. ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 5க்கு மேலே 3000 ரூபாய் தமிழக அரசு சார்பில் ஒரே குடும்பத்துக்கு வந்து சேரும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகள் வெளியாக இருக்கிறது. சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.